வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் பாடிய மூன்றாம் திருமொழி பாடல். சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலாள் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவைத்து உண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே. இந்த பாடலின் பொருள், பவளம் போன்ற சிவந்த வாயினை உடைய பெண்களே, குளிர்ந்த திருப்பாற்கடல் உள்ளிருந்து தோன்றிய லட்சுமி போன்றவள் தேவகி. அவளால் மலர் சூடிய கூந்தலை உடைய யசோதையின் பால் அனுப்பப்பட்டான் கண்ணன். அவன் அறிவின்மை உடைய பருவ குழந்தை. அந்த குழந்தை தம் கைகளால் திருவடி தாமரைகளை பிடித்து வாயில் வைத்து சுவைக்கும் பாங்கினை வந்து பாருங்கள். இந்த மூன்றாம் திருமொழி இப்பாதாதி கேச வர்ணனை என்பர்.